நல்லா பாடுங்க, கவலைப்படாதீங்க. இதே போல் நீங்களும் பாடலாம். நம்ம தமிழ் தொலைக்காட்சியில் உங்கள் குல்ஷனின் பாடு தமிழா பாடு.
வாழைப்பழம் தோலுரிச்சி பானையில ஊற வச்சி வானலையில் ராப்பகலா காய்ச்சி இங்கு வச்சிருக்கு. பார்த்தாலே தண்ணி வரும் அப்பா, பார்க்கிறவன் நாக்குலதான் பாலாட்டம், ஐயோ தேனாட்டம், ஐயோ வாட வரும் மூக்குலதான். நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டெறிஞ்ச சல்லிய அட ஊத்திக்கிட்ட மில்லிய, நான் விட்டெறிஞ்ச சல்லிய ஊத்திக்கிட்ட மில்லிய, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் டில்லிய. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும். ஆ, ஆ, சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும். சங்கீதம் தேனா வந்தா கூட இங்கீதம் தானா வரும். இ அ இ அ அ. அட தபக்கலே சத்தம் சகிக்கலே கூட்டம் குளத்துல கத்தி பழகலே, நம்ம கிட்ட கத்துக்கோ வாத்தியாரா ஒத்துக்கோ, எத்தனையோ வித்தைய வச்சிருக்கேன் பாத்துக்கோ. உச்சந்தல கீழ இருக்கு உள்ளங்கால மேல இருக்கு, நிக்கட்டுமா நடக்கட்டுமா ஒய்யா. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டெறிஞ்ச சல்லிய அட ஊத்திக்கிட்ட மில்லிய, நான் விட்டெறிஞ்ச சல்லிய, ஊத்திக்கிட்ட மில்லிய, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் டில்லிய. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. முன்னாடி இருக்குதடா நம்ம மூக்காயி இட்லி கடை, பின்னால ருசிக்குமடா இவ சூடான கீரை வடை. இது மணக்குது என்ன மயக்குது, பசி எடுக்குது பக்கம் இழுக்குது, புத்தம்புது அப்பமா தொட்டு கொஞ்சம் பாப்போமா, தின்னு புட்டு மொத்தமா துட்டு என்ன கேப்போமா. சுட்ட கருவாடு இருக்கு வாத்து முட்டை வறுத்து இருக்கு, அடிக்கடி நான் கடிச்சு கத்தான் ஒய்யா. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டெறிஞ்ச சல்லிய, அட ஊத்திக்கிட்ட மில்லிய, நான் சுட்டெறிஞ்ச சல்லிய, ஊத்திக்கிட்ட மில்லிய, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் கில்லிய. சிங்காரி சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது, சிங்காரி சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது.
அருமை அருமை. வேலூர் விஜய் அருமையாக பாடினீங்க. அதாவது இந்த சுறுசுறுப்பான பாடல்லாம் வந்து எப்படின்னா எஸ்பிபி ஐயா அவர்கள் துள்ள வச்சிருப்பார். அதே மாதிரி பையனும் ஆர்வமாக பாடினீங்க, நல்லா பாடினீங்க. நீங்கள் தனியாக வந்திருக்கீங்களா, கூட யார் வந்திருக்காங்க?
கூட வந்திருக்காங்க, கூட வந்திருக்காங்க.
கூட வந்திருக்குதா? கூட வந்திருக்காங்களா? யார் வந்திருக்காங்க?
என் மிஸ்ஸஸ், தம்பி, தம்பி ஒய்ஃப்.
வர சொல்லுங்க.
வாங்க, 3 பேர் வாங்க.
வாங்க வாங்க வாங்க, உடனே வாங்க வாங்க.
என்னுடைய மிஸ்ஸஸ்,
உங்களுடைய மனைவி, அவருடைய மனைவியா?
ஆமாம், தம்பி, தம்பி ஒய்ஃப், தம்பி ஒய்ஃப்.
சரி. தம்பி, தம்பி மனைவி. சரி, உங்க சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கார் உங்க கணவர்? எப்படி பண்ணார்?
ரொம்ப நல்லா பண்ணார். எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வணக்கம். என் கணவருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி தமிழன் சார்.
ஆ, கிட்ட
ரொம்ப அருமையாக பாடினார் அண்ணன். ரொம்ப அழகாக பாடினார் அண்ணன்.
அப்படிங்களா? அண்ணன் நல்லா பண்ணாரா?
வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றி.
நன்றி.
எங்கள் மாமா நல்லா பாடினதுக்கு நன்றி. வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஒரே டைலாக் எழுதின்னு வந்தீங்களா? அதுதான் சொல்லணும்னு 3 பேர் அதை சொல்றீங்க, காட்டுங்க. நன்றி. உங்கள் அனுபவம் சொல்லுங்கள் விஜய், எப்படி இருக்கு இந்த அனுபவம்? முதல் அனுபவம்.
இது வரைக்கும் இந்த மாதிரி தொலைக்காட்சி இதுலெல்லாம் பாடினதில்லை, இதுதான் முதல் முறை. இனிமேலும் வருவேன், அதிகமாக பாடுவேன், கண்டிப்பாக வருவேன்.
வருவீங்க, பாடுவீங்க. வாங்க, வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம். வாங்க.
அன்பான நமது தமிழ் தொலைக்காட்சியினர்களை, உங்கள் குல்ஷனின் பாடத்தமிழ் பாடல் நிகழ்ச்சியில் அருமையான பாடல் பார்த்தீங்களா? இதே போல் நீங்களும் பாடலாம். உங்களுக்கு பாட ஆர்வம் இருக்கா? தொலைக்காட்சியில் பாட லட்சியம் இருக்கா? தொடர்பு கொள்ளுங்கள் குல்ஷன் 8072590521. உங்களுக்காக இந்த மேடை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாருங்க, இந்த மாதிரி சின்ன பசங்க நீங்களாம் ஒளிஞ்சிருப்பீங்க. உங்களை தேடி கண்டுபிடிச்சி வர வைக்கும் ஒரு தொலைக்காட்சி தான் நம்ம தமிழ் தொலைக்காட்சியில் உங்கள் குல்ஷனின் பாடத்தமிழ் பாடல் நிகழ்ச்சியில் இந்த இரண்டு பாடலை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சிறிய இடைவேளை.